திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மருதவாணர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 160வது திருப்பதிகம் திருவிடைமருதூர், திருமுறை 2, 56வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பொங்குநூல் மார்பினீர் பூதப்படையினீர் பூங்கங்கை தங்கு செஞ்சடையினீர். நல்ல சுவாமி 9 பெரிய நூல் போட்டிருப்பார். அப்படியே மார்பில் ரொம்ப அழகாக பொலிந்து இருக்கக்கூடிய அந்த பூநூலும் பூதப்படை உடையார், எப்போதும் அவருடைய சிவகணங்களும் சிவபூதங்களும் சூழ்ந்திருக்கும். அப்படிப்பட்ட பெருமான் பூங்கங்கை தங்கு செஞ்சடைன, நல்லா மலர்கள் நிறைந்த கங்கையை தங்கியிருக்கூடிய திருச்சடை உடையவர். சாம வேதம் ஓதினீர், அவர் விரும்பி ஓதக்கூடிய சாம வேதம், சாம வேதங்களை ஓதிக்கிட்டே வருவாராம் சாமி. ஆனாய நாயனாருடைய பிறந்து அவதரித்த தலம் திருமங்கலம், லால்குடி பக்கத்திலே இருக்கக்கூடிய பதி. அங்க சுவாமி பேரு சாமவேதீஸ்வரர். அது மாதிரி ஒரு அற்புதமான பதி. எங்கும் எழிலார் மறையோர்கள் முறையால் ஏத்த, ரொம்ப சும்மா திருநீர் பூசிட்டு அழகா வருவாங்க. அப்படிப்பட்ட அந்தணர்கள் வாழக்கூடிய அது முறையால் ஏத்த, ஏதோ ஒன்றுன்னு இல்லை, சிவபெருமான் மேல் அன்புதான் முறை. அந்த அன்பினாலே எல்லா விதமான முறைகளும் உடையிலிருந்து எல்லா ஒழுக்கமா அப்படி வரக்கூடியவங்க. இடைமருதில் மங்குல் தோய் கோவிலே கோவிலாக மகிழ்ந்தீரே. மேகங்களெல்லாம் தொடுமளவிற்கு உயர்ந்த கோவிலாக இருக்கக்கூடிய திருவிடைமருதூர் பெரிய அருமையாக மகிழ்ந்திருக்கிறீர்களே சுவாமி. இரண்டாவது பாடல். நீர் ஆர்ந்த செஞ்சடையினீர், நல்ல கங்கையை திருச்சடையில் வைத்து நெற்றி திருக்கண் நிகழ்வித்தீர், நெற்றியிலே ஒரு கண் வைத்து இருந்தீர். போரார்ந்த வெண்மழு ஒன்று உடையீர், நல்லா போர் விடை ஆற்றல் விடை அந்த காளையப்பெருமையிலே வரக்கூடிய பெருமானே. பூதம் பாடலீர், நல்லா பூதங்கள் பாட ரொம்ப அருமையா அவங்களோட சேர்ந்து ஆடவார. ஏர் ஆர்ந்த மேகலையால் பாகம் கொண்டீர், ஏர்னா அழகு, மேகலைனா ஒட்டியானம், அணிகலங்களோடு இருக்கக்கூடிய உமையோடு மகிழ்ந்து ஒரு பாகமாக அமைத்தீர். இடைமருதில் சீரார்ந்த கோவிலே கோவிலாக சேர்ந்தீரே. நல்ல பெருமை பெற்ற கோவில் இது, அருமையான திருவிடைமருதூர் கோவிலே சேர்ந்தீரே. அழல் மல்கு அங்கையில் ஏந்தி, கையில நெருப்பு வைத்து பூதம் அவை பாட, சிவபூதங்கள் எல்லாம் பாடும்படி சுழல் மல்குமாடலீர், அப்படி சுழண்டு சுழண்டு ஆடுறாராம் பெருமான். சுடுகாடு அல்லால் கருதாதீர், விரும்பி இருக்கிறது சுடுகாடு. எழில் மல்கு நாள் மறையோர் முறையால் ஏத்த இடைமருதில், ரொம்ப அழகாக சும்மா திருநீர் பூசி செக்கச்செவேல்னு அப்படி வருவாங்க. அப்படிப்பட்ட முறையால் ஏற்றி வரக்கூடிய இடைமருதில் பொழில் மல்கு கோவிலே கோவிலாக பொழிந்தீரே. இந்த எழில்னா சிவந்த நிறம்ங்கிறது தவறு. ஏன் அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு கலராக இருந்தாலும் அது ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த முகத்துல வந்து சிவகலை, சிவபெருமானை சிந்திச்சு சிந்திச்சு அந்த முகத்துல வேறு ஏக்கமே இருக்காது, உலகியல் ஏக்கமே. அதை பார்த்தாலே அந்த கண்கள் வந்து ஒரு கலங்கிய ஒரு ஏக்கம் அப்படியே அப்பா மேல இருக்கிறது அந்த முகம் பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். ரொம்ப அற்புதமா அப்படி வரும்போது பூஜைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா எதை இந்த பக்கம் இந்த பக்கம் திரும்ப மாட்டாங்க. யாரு ஆணு பெண்ணு ஏன்னா அவங்க போடுற காணிக்க எத்தியாதி இத்தியாதி எதுவுமே அவங்க கண்ணுக்கு படாது. அப்படியே பெருமானையே சிந்தனை பண்ணிகிட்டே வருவாங்க. அப்படி நீர் விடும்போது அப்படியே பெருமான் பெருமான் பெருமான், அதுதான் எழில். அந்த எழில் மல்கும் நான்மறையோர்கள், நான்மறையும் கற்ற அந்தணர்கள் முறையால் ஏத்த இடைமருதில் பொழில் மல்கு கோவிலே கோவிலாக பொழிந்தீரே. உங்களுடைய பொழிவு எப்படிப்பட்டதுன்னா அப்படியே அழகே வடிவான கோவில். அப்படிப்பட்ட திருவிடைமருதூர். பொல்லா படுதலை ஒன்றேந்தி, இந்த பொழிவில்லாத அந்த மண்டவோடு அதை எடுத்துக்கிட்டு புறங்காட்டு ஆளலில் சுடுகாடிலே ஆடி வில்லால் புறமூன்றும் எரித்தீர். அந்த முப்புறத்தை மேருமலை வில்லாக வைத்து எரித்தார். விடையார் கொடியினீர், நல்ல காளையப்பன் மேல் இருக்கக்கூடிய கொடியை வைத்திருக்கக்கூடிய பெருமாள். எல்லா கணங்களும் முறையால் ஏத்த இடைமருதில், எல்லா சிவகணங்களே சிவபூதங்களே எல்லாம் அப்ப வழிபடக்கூடிய முறையால் அப்பனை ஏத்துது இடைமருதிலே. செல்வாய கோவிலே கோவிலாக சேர்ந்தீரே, அந்த செல்வம் மல்கி இருக்கக்கூடிய கோவில. அது செல்வம்னா திரு சிவஞானம் தான் செல்வம். வருந்திய மாதவத்தோர் வானோர் ஏனோர் வந்து ஈண்டி, பாருங்க எல்லாம் ஒன்னா கூடி வராங்க. மாதவம் செய்யக்கூடியவர்கள் பெருமான் நினைச்சு அப்படியே அல்லும் பகலும் உடம்பு மெய்வருத்த வழிபடக்கூடியவங்க வானவர்கள். ஏனோர் இன்னும் வர யக்ஷலோகம் எல்லாம் இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து கூடி பொருந்திய தைப்பூசமாடி, இந்த தைப்பூசம் அன்று திருவிடைமருதூர் அருகில் வந்த காவிரியில குளித்து உலகம் பொலிவு எய்த திருந்திய நாள் மறையோர், இந்த உலகமெல்லாம் அப்படியே பொலிவு அழகு நிறைந்து இருக்கக்கூடிய இந்த அற்புதமான பதி. திருந்திய நாள் மறை நான் மறையோர் சீரால் ஏத்த இடைமருதில், திருந்திய நாள் மறையோர், அதாவது எல்லாமே வேதங்கள் வாழ்க்கை நடைமுறைகள் எல்லாமே ஒரு மாறுபட்ட நிலையில இருக்கும். அதாவது ஒழுக்க நெறியில எல்லாமே எதிர்பாராத ஒரு வழிபாடு இப்படி இருக்கக்கூடிய அற்புதம். அப்படி நிலையில் இருக்கக்கூடிய அந்தனர்கள் வாழக்கூடிய வழிபடக்கூடிய இடைமருதில் பொருந்திய கோவிலே கோவிலாக புக்கீரே நுழைந்தீரே. அப்படியே இப்படி ஒரு பொழிவான கோவிலை பொருந்தி புக்கீர் உள்ளே நுழைந்தீர்.
சலம் மல்கு செஞ்சடையிர், சலம்ங்கிறது வடைமொழி, அது தமிழ் படுத்தியிருக்காங்க. நீர் கங்கை திருச்சடையில வைத்து சாந்த நீரு பூசி நீர், நல்லா சாந்து போல திருநீரை பூசி, வலம் மல்கு வெண் மழு ஒன்று ஏந்தி வலக்கையில நல்ல வெண்மையான ஆயுதம் மனு ஏந்தி, மயானத்து ஆடலீர் விரும்பி சுடுகாடில் ஆடி, இளம் மல்கு நாள் மறையோர் இனிதா ஏத்த. அது என்ன இல்லங்களிலே நான் மறையோர்கள் ரொம்ப அருமையா பெருமான உள்ளேயும் ஆத்ம பூசையும் செய்வாங்க, புற பூசையும் செய்வாங்க. இடைமருதில் புலம் மல்கு கோவிலே கோவிலாக பொழிந்தீரே. அப்படியே அறிவே சிவம், அறிவு மயமான அந்த கோவில் அப்படி சொல்றார். அந்த கோவிலில் ரொம்ப ஆனந்தமா வந்தீரே. புலம்னா அறிவு. புனம் மல்கு கொன்றையீர், காடிலே இருக்கக்கூடிய அந்த முல்லைக்காட்டு முல்லை சார்ந்த இடமாக இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய கொன்றையும், புலியின் அதலீர் அதெல்லாம் தோல், புலித்தோலை அரைக்கசைத்து, பொலிவார்ந்த சினம் மல்கு மால் விடையினீர், நல்ல பொலிவு கொண்ட கோபமிக்க காளையப்பருடைய அதிலே மால் விடை, அது திருமாலை விடையாக இருக்கக்கூடிய ஒன்று வைத்திருப்பீரே. செய்யீர் அந்த சிவந்த நிறம், செய்னா சிவந்த நிறம் உடையவர். கரிய கண்டத்தீர், அந்த கழுத்து மட்டும் கண்டத்துல கருப்பு இருக்கும், நஞ்சுண்ட கண்டன். இனம் மல்கு நாள் மறையோர் ஏத்தும், அப்படியே நாள் மறையோர்லாம் திரண்டு திரண்டு வருவாங்க, அப்படியே கூட்டமா வந்து ஏத்தும். சீர்கொள் இடைமருதில் கணம் மல்கு கோவிலே கோவிலாக கலந்தீரே. கணம்னா மேகம், மேகங்கள் தோயக்கூடிய கோவிலிலே அழகாக கலந்திருந்தீரே. சிலை உய்த்த வெண்கணையால் புறம் மூன்று எரித்தீர். மேருமலையை வில்லாக வைத்து தீ கணையை அம்பாக வைத்து புறம் மூன்று எரித்தீர், முப்புறத்தை எரித்தீர். திரள் அரக்கன் தலை பத்தும் தின் தோளும் நெரித்தீர். அந்த வலிமை படைத்த அரக்கனான ராவணனுடைய 10 தலையும் அந்த 20 தோள்களையும் நெரித்தார் அப்படி சொல்லிட்டு. தையல் பாகத்தீர், தையல்னா உமை, உமையோர் பாகத்தார். இலை மொய்ந்த தன் பொழிலும் வயலும், நல்ல இலைகளெல்லாம் அடர்ந்து இருக்கக்கூடிய மரங்கள் நிறைந்த குளிர்ந்த சோலையும் வயலும் சூழ்ந்த இடைமருதில் நலம் மொய்த்த கோவிலே கோவிலாக நயந்தீரே. எல்லா நலங்களும் அருளக்கூடிய கோவில் திருவிடைமருதூர். மறை மல்கு நான்முகனும், அந்த வேத அறிவுடைய பிரம்மனும் மாலும் திருமாலும் அறியா வண்ணத்தீர், அப்படிப்பட்ட தன்மையுடையவர், அவங்களால அறிய முடியலையே சுவாமி. கரை மல்கு கண்டத்தீர், நஞ்சுண்ட கண்டன். கபாலம் ஏந்து கையினீர், பிரம்ம கபாலம் ஏந்தி வரக்கூடிய கையுடையவரே. அரை மல்கு வண்டி இனங்கள், அரைனா சத்தம், அப்படியே வண்டி இனங்கள் ஆளும் சோலை, அப்படியே ஒலிக்கும், வீணு ஒலிக்குது சோலையில. அப்படிப்பட்ட இடைமருதில் நிறை மல்கு கோவிலே கோவிலாக நிகழ்ந்தீரே. அதுல நிறைனா அதுக்கு மேல ஒரு இல்லை. அப்ப எல்லா செல்வங்களும் சிவஞானத்திலிருந்து 16 செல்வங்களும் 64 கலைகளும் உலகத்துல என்னென்ன இருக்கோ அத்தனையும் இங்க நிறைவா இருக்கு. அப்படிப்பட்ட கோவில் நிறை மல்கு சிவஞானம் நிறைந்து மல்கு கோவிலே கோவிலாக நிகழ்ந்தீரே. அப்படிப்பட்ட கோவிலே திகழ்ந்தீரே சுவாமி. சின் போர்வை சாக்கியரும், ரொம்ப அற்பத்தனமான ஒரு போர்வையை போத்திக்கிட்டு அப்படியே ஏமாத்திட்டு திரியிற சாக்கியரும், மாசு சேரும் சமணரும், உடம்புல குளிக்காம அழுக்கு சேர்ந்த சமணர்களும், துன்பாய கட்டுரைகள் சொல்லி, அவன் சொல்றது இன்பம் இல்லை, துன்பமா வரக்கூடிய கட்டுரைகள் அது சொல்லி, அது கட்டுக்கதை, அது கட்டுரை அது சொல்லி அல்லல் தூற்றவே இன்பாய அந்தணர்கள் ஏத்தும். அவங்க வந்து எப்பயுமே புறம் பேசுறது, மற்றவங்களை குறைச்சி பேசுறதே வேலையா இருக்கிறானுங்க. ஆனா நம்ம ஆளுங்க சாமியை ஏத்தி ஏத்தி வழிபட்டு இன்பமா இருக்கிறாங்க. இன்பு ஆயாந்தனர்கள் ஏத்தும் ஏர்கொள் இடைமருதில், ரொம்ப அழகு பொருந்திய ஏர்னா அழகு, இடைமருதில் அன்பாய கோவிலே கோவிலாக அமர்ந்தீரே. அது என்ன கோவில் அன்பு? அதான் அன்பே சிவம். அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார். அன்பே சிவமாவது யாரும் அறிந்திலார். அன்பே சிவமாய் அமர்ந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தார். அறிந்த பின் அன்பே சிவமாய் இருக்கிறத அறிஞ்சிட்டாங்கன்னா தானே அன்பே சிவமாக அமர்ந்திருப்பாங்க. அது மாதிரி இந்த கோவிலே அன்பு கோவில். கல்லின் மணிமாட வீடுகள் எல்லாம் மணியும் அந்த கல்லிலேயே கல்ல கட்டப்பட்ட மணிகள் அலங்கரிக்கப்பட்ட வீடுகள் நிறைந்த கழுமலத்தார், சீர்காழியில் இருக்கக்கூடிய கழுமலம், அது 12 பேர்ல ஒன்று. காவலவன் யாரு? ஞான சம்பந்தர், சீர்காழியுடைய காவலன். நல்ல அருமறையான், அருமறையான் இல்ல, நல்ல அருமறையான். அதுலயும் எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாம நம்முடைய மக்கள் நல்லா இருக்கணும்னே ஞானசம்பந்த பெருமான் திரு அவதாரம். அதான் நல்ல அருமறையான் நல் தமிழ் ஞான சம்பந்தன். எப்படிப்பட்ட தமிழ்? நல் தமிழ் ஞான சம்பந்தன். எல்லி இடைமருதில் ஏத்து பாடல் இவை பத்தும். இந்த இடத்துல தான் கவனிக்கணும். இரவு நேரத்திலே பாடப்பெற்ற பதிகம் இது. எல்லி இடைமருதில் இரவு பொழுதில் பாடப்பட்ட இடைமருது பதிகம் இது. ஏத்தி இறைவனை ஏத்தி பாடிய பாடல் இவை பத்தும் சொல்லுவார்க்கும் கேட்பார்க்கும் துயரம் இல்லையே. சுவாமியுடைய இந்த பதிகத்தை படிக்கிறவங்களுக்கும் படிக்கும்போது கேட்கிறவங்களுக்கும் இருவருக்கும் துயரமே இருக்காது. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் சொல்லி ஞானசம்பந்த பெருமான் திருவிடைமருதூர் பதிகத்தை நாளை இன்னும் 2 பதிகங்கள் இருக்கு. ரொம்ப அற்புதமான பதிகம். நாளைக்கு பதிகம் தோடோர் காதி நன்ற பதிகம் ரொம்ப அருமையா இருக்கு. சிவாயநம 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 சிவாயநம.